சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் கடந்த கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து அடுத்து வரக்கூடிய அமாவாசை வரை தொடர்ந்து 15 தினங்கள் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை செய்முறையா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு 12வது நாள் பயிற்சி. இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீக்கக்கூடியது. பொதுவாகவே நமக்கு ஏதாவது சிரமம் இருந்தா ஜோதிடர்கள்ட்டையோ ஆன்மீகவாதிகள்கிட்டயோ போனா அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, நீங்க குலதெய்வத்தை மறந்துட்டீங்க அப்படின்னு, குலதெய்வ கோவிலுக்கு போங்க அப்படின்னு. காலத்தின் கட்டாயத்தினால நமக்கு குலதெய்வத்தோட பேர் தெரியல, கோவில் இருக்கிற இடமும் தெரியல, அப்படியே தெரிஞ்சாலும் அதுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் இல்லை. அப்ப இதுல இருந்து என்ன நிரந்தர தீர்வு அப்படின்னு யோசிச்சா இந்த குலதெய்வ வழிபாட்டு தியானம்தான் நிரந்தர தீர்வு. பொதுவா சொல்லுவாங்க, பொறையேறிச்சுன்னா யாரோ நினைக்கிறாங்க அப்படின்னு. அந்த அடிப்படையில நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நீங்க குலதெய்வத்தை மனதுல நினைச்சாலே போதும். ஏன்னா இந்து தர்மத்துல ஒரு அழகான வாக்கியம், நினைத்தாலே மோட்சம் அப்படிங்கிறான். வேற எந்த மதத்திலையும் அப்படி சொல்லல. நிறைய சட்டத்திட்டங்களை சொல்லி நீ இப்படியெல்லாம் வாழ்ந்தாதான் உனக்கு மோட்சம் அப்படிங்கிறான். ஆனா இந்து மதத்துல மாத்திரம்தான் நினைத்தாலே மோட்சம், திருவண்ணாமலை அப்படின்னு நினைச்சாலே மோட்சம். அப்ப யோசிச்சு பாருங்க, அது திருவண்ணாமலைக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய குலதெய்வத்தை நினைச்சாலே மோட்சம்தான். பேரே தெரிய வேண்டாம். என்னுடைய குலதெய்வமே என்னை காத்தருள்வாய், எனக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்குவாய் அப்படின்னு மனமுருகி கேளுங்க, நிச்சயம் உங்களுடைய தடைகள் எல்லாம் விலகும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னா, பௌர்ணமி இன்னைக்கு இறை வழிபாடு, அதுல பாருங்க திருவண்ணாமலை போய் கிரிவலம் வா அப்படின்னாங்க. அப்ப அந்த இடத்துல நினைத்தாலே மோட்சங்கிற வார்த்தையினுடைய சூட்சுமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா முத முதல்ல வந்தது கிரிவலம் அப்படின்னாலே திருவண்ணாமலை தான்.
அப்ப உங்களால கிரிவலமும் இப்ப போக முடியல, ஏன்னா அதுவும் பெரிய வியாபாரம் ஆயிடுத்து. நீங்க மனதார நினைங்க, நினைச்சாலே மோட்சம். அது சிவபெருமானதான் இல்லை, உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைக்கலாம். யார் யாருக்கெல்லாம் சிவபெருமானை பிடிக்குமோ அவங்க சிவபெருமானை நினைங்க. மித்தவங்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தை நினைங்க. உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க 15 நாளும் தியானம் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கும். இந்த தியானத்தை ஆண் பெண் இருபாலரும் பண்ணணும். பெண்கள் செய்யும் போது அதிக பலன் விரைவில் கிடைக்கும். ஏன்னா ஒரு குடும்பத்தை வழி நடத்துறதே பெண்கள் தான். ஆண்கள் பொருளீட்டின்னு வருவாங்க, அந்த குடும்பத்தை வழி நடத்துறது பெண்கள் தான். அப்ப பெண்கள் நினைச்சாலே இந்த குலதெய்வத்தை சீக்கிரமே அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நிச்சயம் செய்வீங்கிற நம்பிக்கையோட இந்த 12வது நாள் பயிற்சியை தொடங்குவோம். ஆதி முத்திரை. வலது கையோட ஆள்காட்டி விரல், இடது மூக்க மூடிக்கிறேன். மூலாதாரம். ஓம் ஸ்வக. சுவாதிஷ்டானம். ஓம் ஸ்வக. மணிப்பூரகம். ஓம் ஸ்வக. அநாகதம். ஓம் ஸ்வக. விசுத்தி. ஓம் ஸ்வக. ஆக்ஞா. ஓம் ஸ்வக. சகஸ்ராரம். ஓம் ஸ்வக.
மெதுவாக தளர்த்திக்கங்க. இப்போ குலதெய்வத்தை உங்களை நோக்கி ஈர்த்துட்டீங்க. இப்போ அந்த குலதெய்வத்திட்ட மனமுருகி கேட்க போறீங்க. தீராத நோய் இருந்தா அது உடனே நீங்கணும். தொழில் தடை, எந்த தொழிலும் அமையாம இருக்குன்னா அந்த தடை நீங்க வேண்டும். பொருளாதாரமே இல்லை, அந்த பொருளாதார தடை நீங்க வேண்டும். திருமணம் நடக்கல, திருமண தடை நீங்க வேண்டும். திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் குழந்தை பேர் இல்லை, அந்த குழந்தை பேர் இல்லாத தடை நீங்க வேண்டும். இதுல எந்த தடை உங்களுக்கு இருக்கோ அது நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. அதே மாதிரி அறிவு தடை, எனக்கு கொஞ்சம் அறிவு பத்தாம இருக்கு அப்படின்னு தெரியுதா, அந்த அறிவு தடை நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கங்க. உங்க குலதெய்வம் மனம் உருகி பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா தடையையும் நீக்கி விடுவார். 12வது நாள் குலதெய்வ வழிபாட்டு தியானம் நிறைவடைந்தது. நாளை 13வது நாள் தியான பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.